Athira Junction இல் சைவ ஈரல் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது ரொம்ப வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். டிஃபன் ஐட்டங்களோடு சேர்த்து சாப்பிட ரொம்ப ருசியாக இருக்கும். பார்க்குறதுக்கு அப்படியே ஈரல் மாதிரியே இருக்கும். அதுக்கு 150 கிராம் அளவு பாசிப்பயிரை ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்து முதல்ல தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இதோட காரத்துக்கு 2 பச்சை மிளகாய், ஃப்ளேவருக்காக கொஞ்சம் புதினா இலைகள், தூளுப்பு இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் போல் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி விடக்கூடாதுங்க, கொஞ்சமாக தான் தண்ணி விடணும். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி அது காஞ்சதும் அரை ஸ்பூன் சீரகம் போட்டு பொரிஞ்சதும் 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கிக்கோங்க. இதில் காரம் நல்லா இறங்குனதும் 2 பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேங்க. இதை பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கவும் இதோட ஒரு பெரிய சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதெல்லாம் ஓரளவு வதங்கவும் ஒரு உள்ளங்கை அளவு முந்திரி பருப்பு அதோட சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த மசாலாவில் நல்ல ஒரு டேஸ்ட்டும் மணமும் கிடைக்கிறதுக்கு ஒரு கை அளவு புதினா இலைகளை நல்லா அலசி அதோட சேர்த்துருக்கேங்க. இதையும் ஓரளவு நல்லா வதக்கிக்கோங்க. இதை எல்லாத்தையுமே நம்ம அரைக்க தான் போகிறோம். அதனால் ஓரளவு வதங்கினா போதும். இது வதங்க விட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஆற வச்சுருங்க. ஆற வச்சு இதையும் நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ 2 பொருளும் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போது ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதை நல்லா கொதிக்கவும் இட்லி தட்டு வச்சு அதில் நெய் விட்டு நல்லா தடவிக்கோங்க.
அரைச்சி வச்சுருக்க பாசிப்பயிறு மாவை
இட்லி தட்டில் ஊற்றி அவிக்க போகிறோம். ஸோ நெய் தடவுனா தான் நல்லா ஒட்டாமல் உங்களுக்கு வரும். அரைச்ச பாசி பயிரை இட்லி தட்டில் வச்சு 4 போர்ஷனாக பிரித்து அதை அப்படியே நல்லா தடவி விட்டுக்கிறேன். இப்போது இதை ஒரு மூடி போட்டு நல்லா வேக வைக்க போகிறோம். இது வந்து ஒரு 10 நிமிஷம் இல்லை 15 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகுங்க. ஊடால எடுத்து பார்த்துக்கோங்க. நீங்கள் டூத் பிக்கை வச்சு இப்படி குத்தி பார்த்தீங்கன்னா அதில் ஒட்டாமல் வந்துருச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அது போக இந்த பச்சை கலரும் கொஞ்சம் கலர் மாதிரி வரும். இது ஆறட்டும். இப்போது கடாயில் திரும்ப கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் அளவு சோம்பு, 2 ஏலக்காய், ஒரு கிராம்பு, 2 துண்டு பட்டை போட்டு நல்லா பொரிய விடுங்க. இது பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை அதில் சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரை கழுவி அதில் நல்லா ஊற்றிட்டு மேலும் கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு மசாலா வாடை போய் நல்லா வெந்து வரும். ஸோ இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதில் நம்ம கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ இட்லி தட்டில் இருந்து இந்த பாசி பயிரை மெதுவாக ஸ்பூன் விட்டு எடுத்தாலே நல்லா அழகாக வந்துடும். இதை பாருங்கள், நல்லா இட்லி மாதிரி வந்துடுது. இதை வந்து நான் 4 துண்டுகளாக கட் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு இது 4 துண்டுகள் பெருசாக தோணுச்சுன்னா நீங்கள் 8 துண்டுகளாக கூட கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே ரியல் ஈரல் மாதிரியே இருக்குது. இந்த மாதிரி எல்லா பாசி பயிறு இட்லியையும் நீங்கள் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போது மசாலா நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. உப்பு உரப்பு சரி பார்த்துக்கோங்க. உரப்பு தேவைன்னா கொஞ்சம் போல் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது நாம் கட் பண்ணி வச்சுருக்க அந்த சைவ ஈரலை இதோட சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கிளறி விட்டு அந்த மசாலாவோட நல்லா கொதித்து வற்றி வரணும். இது நல்லா கொதிக்க கொதிக்க தான் அந்த பாசிப்பயிறு, அதாவது சைவ ஈரலுக்குள்ளே அந்த Gravy போய் இறங்கி நம்மளுக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் கூட உடனே சர்வ் பண்ணாமல் அதை அப்படியே வச்சுட்டா தான் அதை நல்லா ஊறி பாருங்கள், நல்ல ரியல் ஈரல் கிரேவி மாதிரியே வந்துருச்சு. இது மேலே கொஞ்சம் மல்லித்தழைகளை தூவி நீங்கள் நல்லா கொஞ்சம் கிளறி விட்டு கொஞ்ச நேரம் அந்த சைவ ஈரல் ஊற விட்டு நீங்கள் இட்லி இல்லாட்டி சப்பாத்திக்கு சேர்த்து பரிமாறினீங்கன்னா சாப்பிட ரொம்ப சுவையாக இருக்குங்க. பார்க்குறதுக்கும் பாருங்கள், ரியல் ஈரல் கிரேவி மாதிரியே இருக்குது. நீங்கள் வந்து இதை எடுத்து பிச்சு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக பிக்கவும் வரும். ஸோ இந்த வித்தியாசமான நல்ல ப்ரோட்டீன் ரிச்சான இந்த ரெசிபிக்கு Athira Junction ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.